யோகம் ஃபிட்னஸ் பார்த்துருங்க எல்லாருக்குமே இந்த பாஷாவோட வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்தி அந்த ரத்தத்தை உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் கொண்டு போய் சேர்த்தறதுக்கான எக்ஸசைஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். தொடங்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலில் இந்த கோடு, இந்த கோட்டுக்கு மேலே இங்கேருந்து நகத்தை நோக்கி நீங்கள் தேய்க்கணும். இது ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் வந்து தேய்க்கணும். இதை முடித்ததுக்கப்புறம் அடுத்து இந்த கையில் சேம் அதே மாதிரி தான். இதில் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா தேய்ச்சி விடணும். இப்படி பண்ணுறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். என்னுடைய எக்ஸசைஸ் பிளேலிஸ்ட் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மேலே ஐ பட்டனில் இருக்குது, அந்த பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்படி பண்ணிவிட்டு கை இப்படி லாக் ஆகும்போது இந்த கட்டை விரல் ரெண்டுமே இப்படி சேர்ந்து இப்படி இருக்கணும், நிறுத்திருக்கணும். திரும்பவும் ஓப்பன் பண்ணணும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் தொடர்ந்து நீங்கள் பண்ணணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ரத்த நாணங்களில் ஏதாவது பிளாக்கேஜ் இருந்துச்சுன்னா அது ரிலீஸ் ஆகி அந்த இடத்துக்கு பிளட்டு சீராக போய் சேரும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் பண்ணணும். நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது, கை இப்படி வச்சுக்கோங்க. இப்படி இருக்கும்போது மூச்சை நல்லா இழுத்துக்கணும். மறுபடியும் கை நீட்டும் போது மூச்சை விடணும். இது ஒரு லெவன் டைம்ஸ் பண்ணணும். இது மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ் விரிவடையும். அதே மாதிரி லங்ஸில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு கிளியர் ஆகி பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கால் இருக்கு இல்லையா, பாதம், அதை வந்து இப்படி தூக்கி இப்படி கீழே கொண்டு வரணும். மேலே தூக்கணும், கீழே கொண்டு வரணும், மேலே தூக்கணும், கீழே கொண்டு வரணும். இது மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கை இப்படி மேலே தூக்கி திரும்பவும் நார்மல் பொசிஷன். இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் பண்ணணும்.
இதை முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது மேலே ஒரு கிளாப்ஸ் பண்ணணும். அப்படியே கீழே வந்து கீழே ஒரு கிளாப்ஸ். இதை ஒரு டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்த இந்த எக்ஸசைஸ் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிளட்டை பியூரிஃபை பண்ணுறதுக்கான எக்ஸசைஸ். இதை நீங்கள் ரெகுலராக வீட்டில் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே போதுங்க, உங்கள் உடம்பை எப்பயுமே ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட எக்ஸசைஸ் வீடியோ நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கவிதா மேடமுடைய யோகா வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும்னு விருப்பப்பட்டா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதே மாதிரி அடுத்து இன்னொரு எக்ஸசைஸில் உங்களை வந்து பார்க்குறது வரைக்கும் பாஷா, நன்றி.